ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருளந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்னையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நமது நேயருடைய ஒரு சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய கேள்விக்கான பதில் தான். நம்ம பிரதீப் குமார் அப்படின்றவர் வந்து அவர் ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்கார். ஐயா, எனக்கு ஒரு ஐயம், தேய்பிறை சந்திரன் ஒரு பாவி, அவரை குரு பார்த்தால் சுபர் ஆவாரா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். கண்டிப்பாக சுபர் ஆவார். ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம், சுபர் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஆனால் எந்த அளவுக்கு சுபர் ஆவார் அப்படின்றத நம்ம வந்து அந்த ஸ்கேல் எடுத்து பார்க்கணும். பொதுவாக ஒரு வலிமையற்ற ஒரு மனிதனுக்கு உதவக்கூடிய ஒரு மனிதனின் வலிமை அப்படின்றது அந்த வலிமையற்ற மனிதனின் வலிமையை காட்டிலும் இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு. அந்த உதவக்கூடிய ஒரு நபருடைய வலிமை அப்படின்றது வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அவர் உதவ முடியும். நான் ஒரு பத்தாயிரம் ரூபா ஒருத்தர்கிட்ட கடன் கேட்க போகிறேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் எனது நண்பர், அது ஊருக்கே நல்லது செய்கிறவராக கூட இருக்கலாம். நான் கேட்க போகக்கூடிய நேரத்தில் நான் ஒரு பத்தாயிரரூபா கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் இருந்தால் அவர் கொடுத்துருவார். ஈவன் நான் கேட்குற அளவுக்கு இருந்தால் கூட கொடுத்துருவார். அதுக்கு மேலே இருக்கும் பொழுது இன்னும் வேறு ஏதாவது செலவுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டு கூட ஒரு பத்தாயிரத்துக்கு இருபதாயிரமாக கூட கிடைக்கலாம், ஒருவேளை ஐயாயிரமாக கூட கிடைக்கலாம். அது நான் உதவி கேட்ட நபரின் தன்மையை பொறுத்து, வலிமையை பொறுத்து, அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பொறுத்து. இது ஏன் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, கிரகங்களுடைய நிலையும் அப்படிதான். ஒரு கிரகத்தை சுபத்தன்மைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய வலிமை அப்படின்றது, ஒரு வலிமையற்ற கிரகம் பாவி அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, சந்திரர் சுபராவாரா அல்ல சந்திரர் ஒரு பாவி அப்படின்னு இருக்கார். அப்போ பாவமான ஒரு கிரகத்தை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமானது நல்ல வலிமையோடு இருக்கணும். அந்த வலிமையான கிரகமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த கிரகத்தினால அந்த பாவிக்கு நல்ல ஒளித்தன்மையை கொடுத்து அதனுடைய தன்மையை மாற்றி சுபர் ஆவதற்கான சுபர் ஆக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் மற்ற கிரகங்களுக்கு உண்டு. அந்த வகையில் சூரியன் தான் பிரதான கிரகம். இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க மூணு பேருமே முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னால பக்கம் பக்கமாகவே இருப்பாங்க. இவருக்கும் இவங்களுக்குள்ள வந்து அஸ்தங்கம், வக்ரம் இதெல்லாமே வந்து மாறி மாறி நெரு நெருங்கி போகும்போது சுக்கிரனும் புதனும் சூரியனை நெருங்கி போகும்போது வக்ரமாகவும், மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அஸ்தங்கமாகவும், கொஞ்சம் விலகி வரும் பொழுது அதனுடைய சுபத்தன்மை ஒருவேளை சூரியனை விட்டு புதன் அடுத்த ராசியிலும், சூரியனை விட்டு சுக்கிரன் அடுத்து அடுத்த ராசியிலும் இருக்கும் பொழுது வலிமையான கிரகங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுவை தவிர்த்து குரு, செவ்வாய், சனி, சந்திரன் இந்த நான்கு கிரகங்களையும் சூரியன் நேர் ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நீங்கள் கேட்ட அந்த தேய்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் சந்திரன் வராது. நேர் ஏழாம் பார்வைங்கும் பொழுது பௌர்ணமி சந்திரன் முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களையும் நேர் ஏழாம் பார்வையாக சூரியன் பார்க்கும் பொழுது நல்ல ஒளித்தன்மையுடைய கிரகங்களாக இருக்கும். ஆனால் வக்கரமாக இருக்கும், முழுமையான வக்கரமாக இருக்கும். அது அந்த நேரத்தில் வந்து மூலத்திரிகோணமா அல்லது ஸ்தான பலமா அல்லது ஆட்சியா உச்சமா நீச்சமா இதை பொறுத்து அந்த கிரகங்கள் வக்ரமாகி மற்ற கிரகங்களை சுப கிரகங்களாக இருந்து பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தன்மை எவ்வளவோ அந்த கிரகத்தின் தன்மைக்கு ஏற்ப வலு இழந்த கிரகங்களை வலிமையாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த கிரகங்கள் செயல்படும். இது வந்து சூரியனுக்கு மட்டும்தான் ஒரு கிரகத்தை வந்து முழுமையாக சுபத்தன்மையாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு சூரியனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற கிரகங்களுக்கு கிடையாது. அப்போது இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது எப்படிங்க ஐயா அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தோஷங்களை விளக்குவார். ஆனால் முழுமையாக வந்து பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியையோ அல்லது செவ்வாயையோ அல்லது இவர் கேட்ட மாதிரி தேய்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனை முழு சுபப்படுத்துவாரா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்கு குரு வந்து ஸ்திரமான அமைப்பில் இருக்கணும். ஒன்று லக்கணத்தில் குரு ஸ்தான பலத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை பார்த்தால் அதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த குருவனுடைய ஸ்தான பலம் அப்படின்றதான் இதில் வந்து உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் தவிர்த்து ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்கணத்தில் குரு புதன். அப்போ அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக சந்திரனை பார்க்கும் பொழுது அந்த சந்திரன் பாவியாக இருக்கும் தருணத்திலும் சுபத்தன்மை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த சந்திரன் அப்படின்றத வந்து எந்த நிலைமையிலிருந்து எந்த நிலைமை வரைக்கும் அவர் வந்து பாவி அப்படின்ற அந்தஸ்தை எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுமையாக தேய்பிறை சந்திரனாக வரும் பொழுது பஞ்சமி திதிக்கு பின்னால பஞ்சமி திதிக்கு பின்னால் வரக்கூடிய சஷ்டி திதியை இருந்து மீண்டும் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி வரைக்கும் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாவியாக கருதப்படுகிறார். இது நீச்ச சந்திரனா போயிருமா? ஆட்சி சந்திரனாவே இருக்கட்டும். இப்ப இந்த சந்திரனுக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து இங்க ஒரு ரெண்டரை நாள், இங்க ஒரு ரெண்டரை நாள், அஞ்சு நாளுக்கு அடுத்த பக்கமா இங்க வந்து ஒரு ஏழு ஏழரை நாள் பக்கமா வந்து இந்த இடத்துல வருவார். அப்ப சூரியன் இங்கேயோ அல்லது இங்கேயோ இருக்கும் பொழுது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாவியாக கருதப்படக்கூடிய சந்திரன். அப்ப இந்த சந்திரன் சூரியனை நெருங்கி வரக்கூடிய பாகை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப இந்த சந்திரன் வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்காரு, சூரியன் இங்க இருக்காரு. அப்ப இங்கேயும் வந்து இந்த சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல பாவியாகத்தான் இருப்பார். அப்ப இங்கிருந்து இந்த சந்திரன் இங்க வர வரைக்கும் இந்த சூரியனிலிருந்து சந்திரன் இந்த இடத்துல வர வரைக்கும் அவர் மீண்டும் அந்த சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல அந்த கிரகம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தான் இருப்பார். அப்ப குரு ஒரு ஆட்சி வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோமே. இப்ப இங்க ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இது முழுமையாக நீச்ச சந்திரனாக இருக்கும் பட்சத்திலும் சூரியனை விடுத்து ஒரு சதுர்த்தி திதி வரைக்கும் அல்லது பஞ்சமி திதி வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் நீச்ச சந்திரனாக இருந்து வலு இழந்த சந்திரன் பாவி. இங்க இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையில பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சந்திரன் முழுமையான சுபத்தன்மையுடைய சந்திரன். இதுல வந்து நீங்க எந்த விதமான சந்தேகமும் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் குரு வக்ரம், இங்க ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். இந்த இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நேர் ஏழாம் பார்வையாக குருவை பார்க்கும் பொழுது இந்த குரு வக்ரகதியில இருப்பார். ஆட்சி தன்மையில இருக்கக்கூடிய குரு, ஆட்சித்தன்மையில் இருக்கக்கூடிய குரு வக்ரமாகி சந்திரனை பார்க்கும் பொழுது சந்திரன் பலப்பட்டுருவார். நான் முதலே சொன்னேன், பார்க்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பு எந்த விதத்துல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் அந்த கிரகம் பலப்படுமா பலப்படுத்தாதா. அப்ப நீங்க சார் வக்ரமான குரு, வக்ரமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபத்தன்மையுடைய கிரகம் குரு, வக்ர குரு, சுபகிரகமான குரு சந்திரனை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சந்திரன் முழுமையான ஸ்திரத்தன்மையுடைய சந்திரனாக இருப்பார். இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து நீச்சம், அதாவது மூணு டிகிரி பாகைக்குள்ள வந்து நீச்சமாயிடுறாரு. இன்னுமே இந்த மூணு டிகிரியிலிருந்து வரக்கூடிய ஒளித்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரனுக்கு முழுமையாக விழுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த குரு இந்த இடத்துல இருபத்தி ஏழாவது டிகிரிக்கு கிட்டத்தட்ட வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது டிகிரிக்கு இந்த பக்கமா வந்து இந்த சந்திரனுடைய பார்வை மேல விழுகும் பொழுது, சந்திரனுடைய அமைப்புல வந்து இந்த குருவனுடைய பார்வை விழுகும் பொழுது முழுமையான சுபத்தன்மையான கிரகமாக கருதப்படும். இதுல வந்து கிரகங்கள் நகரக்கூடிய பாகையினுடைய அளவும் அந்த பாகையினுடைய அளவுல அந்த கிரகங்கள் உமிழக்கூடிய அந்த ஒளிக்கற்றைகளுடைய அளவையும் வச்சுதான் நம்ம கிரகத்தினுடைய பார்வை ஒரு கிரகத்தை எந்த அளவுக்கு சுபத்தன்மையும் பாவத்தன்மையும் உடைய கிரகமாக மாற்றும் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபுல் டீட்டெயில்டாக தரேன். எந்த கிரகம் எந்த அளவுக்கு இருந்தால் அந்த பாகையில இருந்து பார்க்கக்கூடிய கிரக பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியதுல டிகிரி வைஸில் அதை வந்து எவ்வளோ தூரம் தரும் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ ஓரளவு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சூரியன் இந்த இடத்துல இருந்து வளர்பிறை சந்திரனாக வரக்கூடிய சந்திரனுக்கு சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல சூரியன் இங்க ஒரு இருபது டிகிரி இருபத்தஞ்சு டிகிரி இருக்கான்னு வச்சுக்கோமே. அப்ப சந்திரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இங்க ஒரு ஒரு முக்கால் நாள் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு ரெண்டரை, ஒரு மூணே கால் நாள், இங்க ஒரு மூணு டிகிரிக்குள்ள இருந்தால்னா அவர் வந்து பரம நீச்ச பாகையில் இருக்கக்கூடிய சந்திரனை சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நேர் ஏழாம் இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த குரு இங்க வந்து ஒரு இருபது டிகிரி பாகையில சூரியன் இருக்காருன்னா இங்க ஒரு இருபது டிகிரி பாகையில குரு இருக்கும் பொழுது நேரா சந்திக்கணும் அவங்க.
சந்திக்கக்கூடிய அமைப்புல இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவருடைய ஒளித்தன்மை இவர் வாங்கி இவருக்கு ஒன்பதாம் பார்வையாக கொடுக்கும் பொழுது இந்த சந்திரன் சுபத்தன்மை அடைவார். அந்த நூற்றி எண்பது டிகிரி அப்படிங்கிறது வந்து தெளிவாக வரணும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நூற்றி எண்பது டிகிரி. இங்கிருந்து இவர் பார்க்கும் பொழுது இந்த ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடியதுல வந்து இங்கே ஒரு முந்நூற்றி ப இரநூத்தி பத்து டிகிரிக்கு பக்கமாக இந்த சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றத வந்து முழுமையான சுபத்தன்மையுடைய சந்திரன். அதே மாதிரி வந்து இந்த குரு இந்த ஏழாம் பார்வையை பெற்ற இந்த சூரியனுடைய பார்வையை பெற்ற குரு பார்க்கும் பொழுது முழுமையான சுபத்தன்மையுடைய கிரகம். இதே மாதிரி வந்து குரு இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோமே, சூரியன் இங்க இருக்கார், இதுவே லக்கணமா இருக்கு. ஸ்தான பலம் பெற்ற குரு சந்திரனை பார்க்கும் பொழுது முழு சுபத்தன்மையுடைய சந்திரன். இங்க நீச்சமாயி போச்சுங்கிறத பேச்சுக்கே இடம் இல்லை. இங்க இந்த இடத்துல இங்கிருந்து மூணு ரெண்டு அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பதுல இந்த கிரகங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த இடத்துல இந்த கிரகத்திற்கு இந்த கிரகம் நீச்சமாயிருக்கு. இந்த கிரகத்துல வந்து சூரியன் உட்கார்ந்துருக்கு. இந்த சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருக்கார். குருவுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கக்கூடிய நிலைப்பாடு அப்படின்றது வந்து இங்கேயும் நீச்சமான சந்திரனாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சந்திரன் சுபத்தன்மையுடைய சந்திரன். இந்த சந்திரன் இந்த லக்கணத்திற்கு ஐந்து குடைய பாவகத்திற்கான அனைத்து பலன்களையும் பழுதில்லாமல் தரக்கூடிய சந்திரனாக இந்த இடத்துல கண்டிப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. இதில் வந்து சந்திரன் கெட்டு போகலை. ஒரு கிரகத்தை பார்த்த உடனே அந்த கிரகம் எந்த கிரகத்தினுடைய பார்வையை வாங்கியிருக்கு, எந்த கிரகத்தினுடைய இணைவை வாங்கியிருக்கு, எந்த கிரகத்தினுடைய அமைப்பில் உக்காந்துருக்கு, எந்த பாவத்தில் உட்காந்துருக்கு, இது எல்லாத்தையுமே தெளிவாக ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பை தெளிவாக எடுத்து சொல்லிடலாம். சார் நீச்சமாக இருக்குது, வக்கரமாக இருக்குது, இதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை. நீச்சமான சந்திரன் இந்த இடத்துல சூரியன் இருக்கார். இப்போ இங்கே சூரியன் இருக்கார், குருவுக்கு மூணாம் இடத்துல சூரியன். ஆனால் இங்கே வந்து சுபத்தன்மையுடைய சந்திரனாயிருவார். நீச்சமான சந்திரனாக இருக்கும் பொழுதும் சந்திரனுக்கு என்ன இல்லை, வக்கரம் கிடையாது. ஆனாலும் முழுமையான ஒளிபெற்ற சந்திரனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த இடத்துல வந்து மூணு டிகிரியில சுயசாரத்தில் சூரியனுடைய சுயசாரத்துல கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் இருக்கார். இப்ப சந்திரன் பரம நீச்சப்பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட இந்த இடத்துல வரக்கூடிய குருவனுடைய நான்காம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாகத்துல இருக்கார்.
இங்கே முழுமையான சுபத்தன்மையுடைய சந்திரநாயகர் பௌர்ணமி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நீச்சமாகி இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் சூரியனுக்கு நேர் விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதியினுடைய சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தாம் பாவத்திற்குடைய அனைத்து பலாபலன்களையும் வெகும வெகுமதியாக வாரி தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ அதே மாதிரி வந்து இந்த இடத்துல குரு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த குரு ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுதுமே இந்த இடத்துல இங்க சூரியன் வந்து இவருக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இங்க இருக்கார். இப்ப இதுவும் வந்து தேய்பிறை சந்திரன் தான். சூரியனை நோக்கி போகக்கூடிய சந்திரன் தேய்பிறை சந்திரன், நீச்ச சந்திரன். இப்போ இங்க இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் ஐந்தாம் இடம், இங்க இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடமான குருவிற்கு தனது முழுமையான சக்தியை கொடுத்து அந்த சக்தியை வந்து சந்திரனுக்கு கொடுக்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப இந்த இடத்துலையும் வந்து இந்த சந்திரன் பாவி அல்ல, சுபத்தன்மையுடைய கிரகமே. அப்ப சந்திரன் பதினஞ்சு நாளைக்கு தேயறார், பதினஞ்சு நாளுக்கு வந்து வளரக்கூடிய இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல சூரியன் குரு சந்திரன் சந்திக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தெளிவான முறையில் இருப்பாங்க. ஏழாம் பார்வையில் வரக்கூடிய குருவினுடைய பார்வைக்கு குருவுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் அந்த சந்திரன் சுபத்தன்மையுடைய கிரகமே. ஒன்பதாம் பார்வையில சந்திரன் குருவுக்கு இருந்தாலும் அந்த குருவிற்கு ஏழாம் பார்வையிலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ ச- சூரியன் இருக்கக்கூடிய அம்சத்திலையும் இந்த மாதிரியான அமைப்புல சந்திரன் பாவத்தன்மையை கொடுக்க மாட்டார். அவருடைய காரகத்துவத்தை கொடுத்து அந்த காரகத்துவத்தின் வழியாக இந்த சந்திரன் எந்த பாவத்திற்கு சொந்தமான கிரகமாக வருதோ அந்த பாவத்தின் பல பலாபலன்களை நல்லபடியாகவே தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.